السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு தாய் இந்த சூராவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் தங்களுடைய பிள்ளைகளிடத்திலே உடனடி மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்பதில்லையா? உங்களுடைய பிள்ளைகள் அல்லாஹுக்கு வழிபட்டு நடப்பதில்லையா? நீங்கள் இந்த சூராவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூராவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தாய் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே உடனே அங்கீகரிக்கப்படுகின்றது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்தால் அது அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இந்த சூராவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். என்ன சூரா என்றால், بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها، وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها، إذ انبعث أشقاها، فقال لهم رسول الله ناقة الله وسقياها، فكذبوه فعقروها، فدمدم عليهم ربهم بذنبهم فسواها، ولا يخاف عقباها
என்று வரக்கூடிய இந்த சூராவை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குழந்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். கண் குளிர்ச்சியுள்ள குழந்தைகளாக அல்லாஹ் அந்த குழந்தைகளை மாற்றுவான்.